எண் தொடரில் தவறாக இடம்பெற்றுள்ள எண்ணை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்ட எண்களை கவனிங்க. இப்ப அஞ்சோட ஒன்னை கூட்டினா ஆறு கிடைக்குமா? இப்ப ஆறோட எட்டை கூட்டினா பதினாலு கிடைச்சிரும். இப்ப பதினாலோட இருபத்தி ஏழை கூட்டினா நாற்பத்தி ஒன்னு கிடைக்குது. அப்ப நாற்பத்தி ஒன்னோட அறுபத்தி நாலை கூட்டினா நூத்தி அஞ்சு கிடைக்குது. இப்ப இந்த எண்களை நல்லா கவனிச்சு பாருங்க. ஒன்னு, இத ஒன்னு கியூப்னு சொல்லலாமா? எட்டு, இத ரெண்டு கியூப்னு சொல்லலாம். இருபத்தி ஏழு, இத மூணு கியூப்னு சொல்லிடலாம். அறுபத்தி நாலு, இத நாலு கியூப்னு சொல்லலாம். அப்ப இதன்படி ஓர் எண்ணோட இயல் எண்களோட கணங்களை கூட்டி இருக்காங்க. அடுத்து நாம சேர்க்க வேண்டிய எண் அஞ்சு கியூப். அஞ்சு கியூபுங்கிறது நூத்தி இருபத்தி அஞ்சு. அப்ப நூத்தி அஞ்சோட நூத்தி இருபத்தி அஞ்சை கூட்டினா இருநூத்தி முப்பது கிடைக்கணும். ஆனா தொடர்ல இருநூத்தி முப்பத்தி அஞ்சு கொடுத்திருக்காங்க. அப்ப இதன்படி இந்த எண் தொடர்ல தவறாக இடம்பெற்றுள்ள எண் ஆப்ஷன் டி இருநூத்தி முப்பத்தி அஞ்சு.